திருச்சியில் பேசும்போது மைக் பிரச்சனையாச்சு, ஆடியோ பிரச்சனையாச்சு.
ஆடியோ பிரச்சனை.
ஸோ எல்லோரும் கேட்கல கேட்கல கேட்கலன்னாங்க. எதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் சொன்னாரோ, அதாவது அந்த மாவட்டத்துக்கான பிரச்சனைகளை தவிர்த்து ஜென்ரலாக சொன்னாரோ அதெல்லாம் திரும்பி அரியலூரில் ரிப்பீட் பண்ணிட்டாரு. ரிப்பீட் பண்ணி பேசியிருக்கிற அந்த அரியலூர் மாவட்டத்துக்காகவும் சேர்த்து பேசியிருக்கிற அந்த பேச்சு தான் வந்து இப்போது
Vijay அவர்களுடைய பிரச்சாரத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்கு, திட்டமிடலில் நிறைய சொதப்பல் இருக்கு. அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய இந்த வருகை, மக்களை நேரடியாக சந்தித்து நடத்தக்கூடிய இந்த பரப்புரை அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரம்பலூர் வந்து ரொம்ப மிட் நைட் ஆனதுனால பெரம்பலூர் சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதில் வந்து ஆமாம் போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க.
தற்காலிகமாக போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. எப்போன்றதை சொல்லுவாங்க,
எப்படிங்கிறத அது ஃபியூச்சரில் பார்த்தா தெரியும். இந்த பிளானோட சேர்த்து போடுறாங்களான்னு தெரியல.
இனிமேல் தான் சொல்லுவாங்க.
இப்போ இதில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் இந்த பிரச்சாரத்தை வந்து Vijay இது பண்ணணும், இதையே வந்து Troll பண்ணுறாங்க, வார சனிக்கிழமை நிகழ்ச்சி மாதிரி பண்ணுறாங்க, டிவி நிகழ்ச்சியில் வார வார வாரம் காண தவறாதீர்கள் அப்படின்லாம் இந்த தேர்தலை சந்திப்பதற்கான எதுக்காக முயற்சியெல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் அதை வெளிப்படையாக நம்ம ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசலாமே தவிர அவரை நம்ம நெஞ்ச பொளந்து பார்க்க முடியாது.
அது அது தேர்தல் முடிவில் தான் தெரியும்.
முடிவில் தெரியும். நான் வந்து ஏற்கனவே பல இடங்கள் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி தவெக ஃபேஸ் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரிப்போர்ட் என்டிடிவி ரிப்போர்ட்ரு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. தாவேக்காவுடைய மாநாடு சம்பந்தமாக Vijay அவர்கள் என்ன பேச போறாருன்னு ரிப்போர்ட் பண்றாரு.
சாம் டேனியல்
அவரை வந்து தவெக தொண்டர் என்ன பண்றாரு, டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து அவருக்கு அந்த சால்வையை எடுத்து தூக்கி போடுறாரு. ஒரு பக்குவப்படுத்தப்படாத தொண்டர்களை வச்சுட்டு அடுத்த கட்டமாக அரசியலை நகர்த்தி கொண்டு போறது அப்படின்றது
போகும்போது பின்னாடி ஃபாலோ பண்ணுறது பண்ணாதீங்க, அங்கே இங்கே ஏறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்கன்றது ஒரு சிறப்பு அறிக்கை அவர் விட்டுருந்தார்.
ம் ம்
பட் அவர் விட்டும் கூட இத்தகைய நிலைமை தான் நடக்குது.
அதாவது அறிக்கைகள் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில அன்னைக்கு வந்து அவங்க இல்லை.
அதுதான் பிரச்சனை. முடியாது. இந்த ஒரு அது எந்த நோக்கத்தில் அந்த விமர்சனம் வருது, அந்த விமர்சனத்தை சரி பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு வளர்ச்சியா இல்லையா, நம்ம வளர்ச்சிக்காக அந்த விமர்சனம் சொல்லப்படுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்காம சும்மா ஏதோ தவெகவுக்கு எதிராக பேசுகிறாங்க, விஜய்க்கு எதிராக பேசுகிறாங்கன்ற மைண்ட் செட்டோடையே இருக்கிறாங்க.
அதான் சொல்றேன். இப்போ இப்போ மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இந்த பக்குவம் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். அவங்களுக்கு தெரியாமல் கிடையாது. நம்ம சொன்னால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் கீழே இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு வந்து அது புரியாது. ஏன்னா நம்மளை விமர்சனம் பண்ணால் அவனை வந்து திருப்பி அட்டாக் பண்ணணுங்கிற ஒரு மனநிலையில இருப்பாங்க. அதை அவங்களுக்கு குறை சொல்ல முடியும். அதனால தான் நான் இங்கே சொல்கிறேன், இவங்க அரசியல் படுத்தணும்.
எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், ஜெயலலிதானா ஜெயலலிதா, கலைஞர்னா கலைஞர். அந்த தொகுதி வேட்பாளர்கள் யாருன்னெல்லாம் பெருசாக அவங்களுக்கு பரிச்சயம் இருக்காது. ஆனால் அந்த கட்சி தலைமைகளுக்காக தான் அவங்க இன்னமும் நிறைய ஓட்டுகள் விழுந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம தவிர்க்கவும் முடியாது, அதை நம்ம மறுக்கவும் முடியாது கண்டிப்பாக. அதன்படி தான் இப்போதைக்கு தவெகவை பொறுத்த வரைக்கும் Vijay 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 தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் சில முக்கியமான அரசியல் தகவல்களோடு உங்களை சந்திக்கும் நான் கோபிநாத்.
நான் கிலோர்.
இன்னைக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்போ அதாவது ஏற்கனவே தவெகவினர் சொன்ன மாதிரி தான், எதுக்குப்பா சனிக்கிழமை சனிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாரத்தில் ஒரு நாள் பேசினாலே அடுத்த சனிக்கிழமை வர்ற வரைக்கும் எங்கள் தலைவர் பேசினது தான் பேசு பொருளாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ம்
அதுக்கேற்ற மாதிரி தான் விஜய் அவர்கள் பேசிட்டு போன ஒரு விஷயம். திருச்சியில் பேசும்போது மைக் பிரச்சனையாச்சு, ஆடியோ பிரச்சனையாச்சு.
ஆடியோ பிரச்சனை.
ஸோ எல்லோரும் கேட்கல கேட்கல கேட்கலன்னாங்க. எதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் சொன்னாரோ, அதாவது அந்த மாவட்டத்துக்கான பிரச்சனைகளை தவிர்த்து ஜென்ரலாக சொன்னாரோ, அதெல்லாம் திரும்பி அரியலூரில் ரிப்பீட் பண்ணிட்டாரு.
ம்
ரிப்பீட் பண்ணி பேசியிருக்கிற அந்த அரியலூர் மாவட்டத்துக்காகவும் சேர்த்து பேசியிருக்கிற அந்த பேச்சு தான் வந்து இப்போது சொன்னது சொன்னது போல் பேசு பொருளாக இருக்குது. குறிப்பாக ஒரு மேற்கோள் காட்டினது வாக்குறுதிகள் நிறைவேற்றாதது. நீங்கள் ஒரு முக்காவாசி வாக்குறுதி, காவாசி கூட நிறைவேற்றலை, ஆனால் முக்காவாசி நிறைவேற்றிட்டது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பேசின அந்த விஷயங்கள் அண்ட் அதை என்னென்னு நிறைய விஷயங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயம்தான் பேசுபொருளாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த பிரச்சாரம், விஜய் விஜயினுடைய முதல் மக்கள் சந்திப்பு பிரச்சாரம்ன்றது எப்படி போயிட்டுருக்கு, அதனோட பாசிட்டிவ்ஸ் என்னவா இருந்திருக்கு, நெகட்டிவ்ஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறத இந்த முத் முதல்ல முதல் பகுதியில் பார்க்கலான்னு நினைக்கிறேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு எடுத்து பேசுகிறது எல்லாமே வந்து நம்மளுக்கே வந்த சில கெஸ்ட் அவங்களாம் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்க்கும்போது, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லு சொல்லும் போதெல்லாம், அவர் உட்பட மற்ற ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சொல்லும்போது அந்த பிரச்சனை கவனம் பெறுவதை விட இப்போது புதுசாக வந்திருக்கிற விஜய் பேசுகிறதுனால கவனம் பெறுது. அதுக்கு காரணம் வந்து இப்போது இப்போதைக்கு இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு வந்திருக்கிறாருன்ற ஒரு பார்வை, அவருக்கு இருக்கிற ஒரு கரிஷ்மேட்டிக் தன்மை, அதை வந்து சோஷியல் மீடியாவில் அவங்களோட கட்சியினராக இருக்கட்டும், விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து ட்ரெண்ட் பண்ணுற விதம் இது மூலமாக அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கிறாங்க. அதுபோல் அவர் பேசினது கவனம் பெற்றிருக்கிறது, கவனம் பெறுகிறது. இதற்கு திமுக அரசு பதில் சொல்ல வேண்டிய இட இடமும் வருகிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
பட் அமைச்சர்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா பொத்தாம் பொதுவாக பார்க்கும்போது அவங்க பெருசாக கண்டுக்கலன்ற மாதிரி தான் வைக்கிறாங்க. குறிப்பாக இப்போது எல்லாம் விஜயை பார்க்க தான் வந்து கூடியிருப்பாங்க, எல்லாம் வந்து வர்றாங்க, படம் பார்க்குறாங்க, படம் பார்த்துட்டு போகிற மாதிரி விஜயை பார்த்துட்டு போகிறாங்க. இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இந்த பிரச்சாரத்தை பார்க்கணும்
நடிகர் நடிகைகளுக்கு இயல்பாக கூடக்கூடிய கூட்டம் தான்ன்ற மாதிரி பேசுகிறாங்க.
அப்படி தான் திமுக அமைச்சர்கள் பண்ணுறாங்க. பட் அதே நேரம் அவர் சுட்டி காட்டுற அந்த அரசினுடைய செயல்பாடுகள் தொடர்பான பிரச்சனைகள் அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கும் தள்ளப்படுறாங்க. குறிப்பாக அவர் திருச்சி வந்து ரெண்டு அமைச்சர்கள் இருந்தும் எந்த ஒரு முன்னேற்றமும் அடையலை அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கு அன்பில் மகேஷ்லாம் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிறாரு என்னென்ன விஷயங்கள் திரு பஞ்சப்பூர் பேருந்து நிலையமாக இருக்கட்டும், அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் திருச்சியில் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் அவர் லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு. இந்த மாதிரி அரியலூருக்கும் அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, அரியலூர் அமைச்சர் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அதுவும் பார்க்கணும், அடுத்து அவர் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி அவர் சொன்ன விஷயங்கள் கவனம் பெறுது. இதில் பாசிட்டிவாக நெகட்டிவ்க்கு போகலாம், பாசிட்டிவாக பேசுகிற விஷயங்களை உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கருத்துக்களை பார்க்குறேன், எதிர்பார்க்குறேன்.
இந்த விஜய் அவர்களுடைய இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கு. விஜய் அவர்கள் ஏற்கனவே மாநாட்டில் பேசும்பொழுது ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார், நான் வந்து மக்களை நேரடியாக சந்திக்க போகிறேன், அப்போது உங்களுடைய தூக்கமெல்லாம் கெடப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் அமைச்சர்கள் எல்லோரும் வந்து இந்த விஜய் அவர்களுடைய பேச்சுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுறது. முதல்ல ஒரு நடிகர்னு நீங்கள் சாதாரணமாக இலக்காரமாக சொல்கிறீங்க, நடிகருக்கு இயல்பாக கூட்டம் கொடுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த நடிகருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அதுவே நீங்கள் முக்கியமாக அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்றத இதில் வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்குது. விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்குது, திட்டமிடலில் நிறைய சொதப்பல் இருக்குது, அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய இந்த வருகை, மக்களை நேரடியாக சந்தித்து நடத்தக்கூடிய இந்த பரப்புரை அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு கவனிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா தமிழ்நாடு முழுக்க பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகும்போதும் அந்த மாவட்டம் சார்ந்த நிறைய குறைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாவட்டம் சார்ந்த நிறைய கோரிக்கைகள் எக்கச்சக்கம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அவர் பொத்தம் பொதுவாக பிரச்சாரத்தை கொண்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. ஏன்னா இப்போ இப்போ தான் இரண்டு மாவட்டங்களே பேசியிருக்காரு. பெரம்பலூர் வந்து ரொம்ப மிட் நைட் ஆனதுனால பெரம்பலூர் சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதில் வந்து ஆமாம் போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க, எப்படிங்கிறத அது ஃபியூச்சரை பார்த்தா தெரியும், இந்த பிளானோட சேர்த்து போடுறாங்களான்னு தெரியல.
தற்காலிகமாக போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, எப்போன்றதை சொல்லுவாங்க, இனிமேல் தான் சொல்லுவாங்க.
இப்போ இதில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் இந்த பிரச்சாரத்தை வந்து விஜய் இது பண்ணணும், இதையே வந்து Troll பண்ணுறாங்க, வார சனிக்கிழமை நிகழ்ச்சி மாதிரி பண்ணுறாங்க, டிவி நிகழ்ச்சியில் வார வார வாரம் காண தவறாதீர்கள் அப்படின்லாம் இதை Troll செய்யக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. இதில் நம்ம இப்போ இந்த முதல் கட்டமாக நடந்த இந்த திருச்சி அரியலூர் பரப்புரையில் நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு நாளைக்கே வந்து க- கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் வருது அப்படின்னா, தினந்தோறும் அவர் வந்து பரப்புரை மேற்கொண்டார் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் காவல்துறைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடி ஏற்படும்.
சும்மா இல்லை, ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை கடக்க அஞ்சு மணி நேரம் ஆகு ஆகுதுன்னா
அது பதிமூணு கிலோமீட்டர் கூட கிடையாது, அது எட்டு கிலோமீட்டர் நினைக்கிறேன். எட்டு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே ஐந்து மணி நேரமாக அதை ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறாரு. காலையில் பத்தரை மணிக்கு ஷெட்யூல் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அவர் வஞ்ச மரக்கடை கிட்ட, திருச்சி மரக்கடை கிட்ட ஷெட்யூல் போட்டிருக்காங்க. ஆனால் அவர் வந்து சேர்ந்தது மதியம் இரண்டே முக்கால். அதை முடிச்சுட்டு அவர் வெளியில் போய் அங்கே அரியலூர் போய் சேர்றதுக்கே எட்டே முக்கால் ஆகிடுச்சு. அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் கூட்டம், அந்த வழி நெடுக அவரை வரவேற்று வந்து மக்கள் கூட்டம் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் தவெகவுக்கு இது வந்து இருக்குது. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த வர்றவங்க எல்லாருமே வந்து ஓட்டு போட்டுருவாங்களா, அதெல்லாம் வந்து அப்படியே தவெகவுக்கு ஓட்டாக மாறிடுமா அப்படின்னா நிச்சயமாக தொண்ணூறு சதவீதம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனைகளை, அடிப்படை தேவைகளை எப்போதுமே வந்து அரசுகள் நிறைவேற்றுறதில்லைங்கிற ஒரு வெறுப்பு, ஒரு ஒரு எதிர்ப்பு, அரசு மீதான ஒரு வெறுப்பு அப்படின்றது ரொம்ப இயல்பாகவே இங்கே உருவாகிட்டு இருக்கு. அப்போ அந்த ஆன்டி இன்கம்பன்சியை எப்படி தன்வசம் படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு வந்து தவெக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முன்னதாகவே பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு. அவருக்கும் கணிசமான கூட்டம் கூடுது. இருந்தாலும் கூட அதை தாண்டிய கூட்டம் அப்படின்றது தவெக கூடுது அப்படின்றப்போ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அவர் மத்தியில் புதுசாக வர்றாரு, அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து மக்களுடைய எண்ணமாக, அதாவது தவெகவை ஆதரிக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணமாக இருக்குது. அப்போது இதில் வந்து நம்ம குறிப்பாக பார்க்கும் பொழுது அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஒரு உச்சத்தில் மிகப்பெரிய அளவில் சினிமா துறையில் உச்சபட்ச ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய பெரிய வருமானத்தை தூக்கி போட்டுட்டு வர்றாரு அப்படின்னா மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் தான் வர்றாருன்ற ஒரு பார்வை தவெக ஆதரவாளர்கள் மத்தியில் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் அது விமர்சனத்திற்கு உள்ளாகவும் இருக்குது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சிட்டீங்க, இப்போ அரசியலில் அரசியல் மூலமாக அதை தக்க வைக்கிறதுக்காக இந்த விஷயத்தை எல்லாம் பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் இருக்குது. இதையும் நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் ஒருத்தவங்க புதுசாக அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய நெஞ்சை பிளந்து நம்ம பார்க்க முடியாது. அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, உண்மையாகவே எதுக்காக இந்த கட்சியை தொடங்குறாங்க, எதுக்காக வந்து மக்களை சந்திக்கிறாங்க, இந்த தேர்தலை சந்திப்பதற்கான எதுக்காக முயற்சியெல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் அதை வெளிப்படையாக நம்ம ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசலாமே தவிர அவரை நம்ம நெஞ்சை பிளந்து பார்க்க முடியாது.
அது அது தேர்தல் முடிவில் தான் தெரியும்.
முடிவில் தெரியும். நான் வந்து ஏற்கனவே பல இடங்கள் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி தவெக ஃபேஸ் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தவெக எந்த அளவுக்கு பக்குவப்பட போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் விஜய் அவர்களுடைய எதிர்காலம் இருக்குது. அப்போது அவருடைய எதிர்காலம் அப்படிங்கிறது தவெக தொண்டர்களை எப்படி அரசியல்படுத்துறதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக விஜய் அவர்கள் ரொம்ப கனிவாக அதை வந்து ரொம்ப ஒரு ஷார்ப்பாக கொண்டு போனால் தான் அடுத்த கட்ட அரசியலை அவர் நகர்த்த முடியுங்கிற ஒரு தேவை இப்போ இருக்குது.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த மாநாடு, இந்த பிரச்சாரம், இந்த பரப்புரையின் போத பல்வேறு விஷயங்கள் நம்மளால் பார்த்துருப்போம்.
இப்போ எஸ், நானும் அந்த விஷ அந்த விஷயத்துக்கு தான் வரேன் நானும்.
கட்டுப்படுத்த முடியலை, ஆ அப்போ கட்டுப்படுத்த முடியலை, தொண்டர்களை வந்து அவங்க வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து தொண்டர்கள் வந்து கண்ணா பின்னாடி ஏறி குதிக்கிறதா இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபார்மர் மரத்தில் ஏறுறதா இருக்கட்டும், உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள்லாம் செய்கிறாங்க, கண்ணா பின்னாடி மரத்தில் ஏறுறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து விஜய் அவர்களை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் வந்து அந்த ஒரு ஆசையில் பண்ணுறாங்க அப்படின்னாலும் கூட இது மக்கள் மத்தியில் இது ஒன்று இன்னும் வந்து அரசியல் படுத்தப்படலையா அப்படின்ற ஒரு விமர்சனமும் சேர்த்து வைக்கப்படுது. ஒரு ரிப்போர்ட் என்டிடிவி ரிப்போர்ட்டரு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு தவெகவுடைய மாநாடு சம்பந்தமாக விஜய் அவர்கள் என்ன பேச போறாருன்னு ரிப்போர்ட் பண்ணுறாரு.
சாம் டேனியல்.
அவரை வந்து தவெக தொண்டர் என்ன பண்ணுறாரு, டான்ஸ் ஆடிட்டு வந்து அவருக்கு அந்த சால்வையை எடுத்து தூக்கி போடுறாரு. ஒரு பக்குவப்படுத்தப்படாத தொண்டர்களை வச்சுட்டு அடுத்த கட்டமாக அரசியலை நகர்த்தி கொண்டு போகிறது அப்படின்றது, நீங்கள் மேலோட்டமாக நீங்கள் என்னதான் அரசியலை கொண்டு திட்டமிடல கொண்டு வந்தாலும் அடிமட்டத்தில் என்ன விஷயம் இருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, எனக்கு அந்த இடத்துலையும் ஒரு விஷயம் அதான் அதான் அந்த இடத்துல கூட நீங்கள் சொன்ன அந்த ஒரு சாம் டேனியல் டேனியல் ஒரு ரிப்போர்ட்டர் நேம், அவர் என்டிடிவி ரிப்போர்ட்டரு. அந்த அவங்களுக்கு அந்த கூட்டத்துக்கு நடுவுலேயே அவர் அவ்வளோ பொறுமையாக கையாண்டு அவர் ரிப்போர்ட் பண்ணதுன்றது அவர் சீனியர் ரிப்போர்ட்டரு.
அவர் பல அவர் சீனியர் ரிப்போர்ட்டர், அவர் அவர் பல பிரச்சனைகளை இது மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பார்.
இல்லை, அதான் நீங்கள் சொன்னது கரெக்ட். ஆக்சுவலாக எந்த ஒரு விஷயம் பொதுவாகவே யாருக்கு எந்த ஒரு விஷயம் பலமாக இருக்கிறதோ அதுவே பலம் பலவீனமாக மாறும் வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அந்த சூழல்கள் மாறும் பட்சத்தில், அந்த பழக்க வழக்கங்கள் மாறும் பட்சத்தில், அந்தபடி தான் இப்போ எது பலமாக இருக்குன்னா அந்த ரசிகர் படை அப்படிங்கிறது.
ம்
அந்த ரசிகர்கள் இப்போ தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்க. ஆனால் முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்ட தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்களா அப்படின்னா அங்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அந்த ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது அப்படிங்கிறது தான்
ஆனால் இது அதான் அதான் இப்போ இந்த ப்ராசஸில் இப்போ இந்த ப்ராசஸில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, விஜய் அவர்களுடைய ஒற்றை முகத்துக்காக தான் இத்தனை கூட்டம் வர்றாங்க. அதை தாண்டி அவங்க வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு இங்கே பிற பரப்புரையை பார்க்க வர்றாங்க, விஜய் அவர்களை பார்க்க வர்றாங்க. இது எல்லாமே வந்து காசு கொடுத்து கூடின கூட்டம் கிடையாது. மற்ற கட்சிகளை போல காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து அமர்த்துவதற்கான அல்லது கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து அதுக்கு பெருசாக மாஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிற வேலை கிடையாது. ஏன்னா மக்கள் இயல்பாகவே எழுச்சியுற்று இதில் விஜய் அவர்களை பார்க்கணுங்கிறதுக்காகவே ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து சாதாரணமாக விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்கல்ல சாதாரண மக்கள், பரவாயில்ல புதுசாக ஒருத்தர் வர்றாரு அப்படின்னு விஜய் அவர்களை பிடித்து வரணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த செயல்பாடுகள் எல்லாமே முகசுளிப்பை ஏற்ப ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கூட நிறையா இருக்குது.
இது.
அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை விஜய் அவர்கள் அமைச்சு வைக்கக்கூடாது. ஏன்னா அப்போ இதுவும் நெறிப்படுத்த வேண்டிய தேவை அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து விஜய் அவர்கள் என்கரேஜ் பண்ணுற மாதிரியான டோனில் தான் அவருடைய செயல்பாடுகள் அமையுது.
இல்லை இல்லை அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது.
அப்போ இது வந்து ஸ்ட்ரிக்டாக நம்ம வந்து
அவர் இது இந்த பிரச்சார சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு அறிக்கைன்னு ஒன்று விட்டார்.
ம்
அந்த சிறப்பு அறிக்கையில் இதெல்லாம் தொண்டர்களுக்கு சொல்லிக்கிற விதமாக இருந்தது. போகும்போது பின்னாடி ஃபாலோ பண்ணுறது பண்ணாதீங்க, அங்கே இங்கே ஏறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்கன்றது ஒரு சிறப்பு அறிக்கை அவர் விட்டுருந்தார்.
ம் ம்
பட் அவர் விட்டும் கூட இத்தகைய நிலைமை தான் நடக்குது.
அதாவது அறிக்கைகள் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அன்னைக்கு வந்து அவங்க இல்லை.
அதுதான் பிரச்சனை. முடியாது.
அதை தாண்டி அரசியல் நெறிப்படுத்துறது அப்படின்றது நான் எந்த அடிப்படையில் சொல்லணும்னா, அவர்களுக்கு நிறைய ஒர்க் ஷாப் நடத்த வேண்டிய தேவைகள் இருக்குது. நிறைய முகாம்கள் நடத்தி ஒரு கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளை எப்படி கொண்டு போகணும். நீங்கள் வந்து இப்போது விஜய் அவர்களுடைய ஒற்றை முகத்துக்காக வந்திருக்கிறீங்க, ரசிகர்கள்லேருந்து தொண்டர்களாக மாறி இருக்கிறீங்க. இப்போ அப்படிங்கிற பட்சத்தை ஒரு தலைவரை நம்ம எந்த நேரத்தில் எப்படி அவங்கள வரவேற்கணும், எப்படி பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும், கட்சிக்கு அவப்பேர் ஏற்படுத்தாமல் ஒரு விஷயத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பேசிக்கான ஒரு நெறிமுறைகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான், பெரும்பாலும் பெரும்பாலும் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. அதை தாண்டி யங்ஸ்டர்ஸ் காலேஜ் படிக்கிறவங்க, அதே மாதிரி ஒரு இருபத்தி எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட நபர்கள் தான் பெரும்பாலும் வந்து விஜயர்களுடைய ரசிகர்களாக இருக்கிறாங்க, மேஜராக ப்ளே பண்ணுறவங்க சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு பக்குவப்படுத்த வேண்டிய தேவை இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் இந்த முதல் பரப்புரை மூலமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இப்போ அதில் வந்து இதை நோட்டீஸ் பண்ணி இந்த விஷயத்துக்காக சிறப்பாக முகாம்களை போட்டு, மாவட்டந்தோறும் முகாம்கள் போட்டு அதில் வந்து அவங்கள வர வச்சு அதில் சிறப்பு முகாம்கள் நடத்தி அந்த முகாம்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்படுத்தினாதான் இந்த தொண்டர்களை தக்க வைக்க முடியும். இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம ச அந்த சமயத்துக்கு வந்துட்டு அப்படியே கலைஞ்சு போகக்கூடிய ஒரு கூட்டமாக இருந்துடக்கூடாதுங்கிற விஷயத்தில் விஜய் அவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன் இந்த விஷயத்தில் வந்து அப்படி கவனம் சிதறிடுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு அதிருப்தியோ அல்லது வந்து ஒரு வெறுப்போ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா என்னடா இவ்வளோ காலமாக நம்ம இது பண்ணோம், என்ன நமக்கான ஒரு ரெப்ரசன்டேஷனே இல்லை அப்படின்றது ஒரு ஷார்ட் டைமாக நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த மனநிலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா எடுத்தோன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் தலைவர் தான் முதல்வர்னு மனநிலையில் இருக்கிறாங்க. அது வந்து அரசியல் அவ்வளோ இயல்பு இலகு கிடையாது, அதிகாரங்கிறது அவ்வளோ இலகுவாக கிடைச்சிடாதுங்கிற விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவையும் நமக்கு இருக்குது. அப்படி இருந்தால் தான் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சி தொண்டர்களை தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இதில் கவனம் கொள்ளணும் அப்படின்றது தான்.
இதில் அவங்கள அரசியல் மயப்படுத்தணுங்கிற அந்த விஷயத்துல தான்.
ம்
ஏன்னா நான் என்ன சொல்ல வந்தேன் முன்னாடியே அப்படின்னா, இதில் இந்த மாதிரி விமர்சனங்கள் இப்போ இப்போ எது எது பலமாக இருக்கிறதோ அதுவே தான் பலவீனமாக இருக்கும்னு சொல்ல வந்தேன் இல்லையா? ஸோ அதன்படி தான் இவங்களோட செயல்பாடுகள், இந்த கூட்ட கூட்டம்ன்றது பல பலமாக இருக்குது. ஆனால் அந்த கூட்டத்தினுடைய செயல்பாடுகள் பலவீனமாக மாறிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இதை அந்த கூட்டத்தினரே உணராமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. அது விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சால் தெரி தெரியுது. அதை வந்து அவர் எப்படி அதை புரிய வச்சு அந்த கூட்டத்தை பண்படுத்த போகிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஷின், மிகப்பெரிய சவால் ஒன்று இருக்குது.
ஆமாம். இதில் இன்னும் இதில்
அதில் இல்லை, நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், எனக்கே நடந்த ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அவர் அந்த முதல் அந்த ஏர்போர்ட்லேருந்து ரோட் ஷோ மாதிரி வந்தார். ஆக்சுவலி ரோட் ஷோ கிடையாது, பட் எல்லாம் கூடினதுனால அவர் மீது ஊர்ந்து வராரு. பார்க்கறதுக்கு நிற்கிறவங்களில் சிலர் வந்து க கம்பத்து மேலெல்லாம் ஏறி நின்றுட்டு இருந்தாங்க. அது ஒரு ஃபோட்டோ கெ வீடியோவில் கிடச்சிது. நான் சும்மா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ட்விட்டரில் போடுறேன். போட்டுட்டு உங்கள் தலைவருக்கு உங்கள் தலைவர் ஐ மீன் மீனிங் என்ன வரும்னா, உங்கள் தலைவருக்கு வந்து நீங்கள் கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு வேறு யாரும் தேவையில்லை, நீங்களே போதும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தப்போ கீழே வந்து ஒருத்தர் கமெண்ட் போடுறாங்க, ஆட்வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி உன்னோட வேலையை பாரு அப்படின்ற மாதிரி போடுறாங்க. இந்த ஒரு அது எந்த நோக்கத்தில் அந்த விமர்சனம் வருது, அந்த விமர்சனத்தை சரி பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு வளர்ச்சியா இல்லையா, நம்ம வளர்ச்சிக்காக அந்த விமர்சனம் சொல்லப்படுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்காம சும்மா ஏதோ தவெகவுக்கு எதிராக பேசுகிறாங்க, விஜய்க்கு எதிராக பேசுகிறாங்கன்ற மைண்ட் செட்டோடையே இருக்கிறாங்க.
அ- அதான் சொல்கிறேன், இப்போ இப்போ மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இந்த பக்குவம் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும், அவங்களுக்கு தெரியாமல் கிடையாது. நம்ம சொன்னால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் கீழே இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு வந்து அது புரியாது. ஏன்னா நம்மளை விமர்சனம் பண்ணால் அவனை வந்து திருப்பி அட்டாக் பண்ணணுங்கிற ஒரு மனநிலை இருப்பாங்க. அதை அவங்களுக்கு குறை சொல்ல முடியும். ஏன் அதனால தான் நான் இங்கே சொல்கிறேன், இவங்க அரசியல் படுத்தணும், இவங்க முறையாக அரசியல் படுத்தி அதை மூலம். ஏன்னா பெரிய கட்சிகள்லேயே குறிப்பாக திமுக அதிமுக போன்ற கட்சிகளே இதே மாதிரி விமர்சனம் பண்ணக்கூடிய நபர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதை நம்ம வந்து தவிர்க்க முடியாது. அதில் நம்ம பெருசுப்படுத்தவும் வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு இன்னும் நம்ம அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது, விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பக்குவம் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயமும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய இந்த மான இந்த பரப்புரையின் மூலமாக நான் பார்த்து அப்சர்வ் பண்ண விஷயத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அவர் போகிறாரு அப்படின்னா அந்த மாவட்ட நிர்வாகிகள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த மாவட்ட செயலாளர்களை அங்கே முன்னிறுத்தி அவரை கூட வச்சுக்கிட்டு இவர் பேசணும். அவர் இங்கே தான், உங்களுடைய முகம் இவர் தான், இந்த உங்களுடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் கழ கழக செயலாளர் இவர் தான் அப்படின்ற ஒரு ரெப்ரசன்டேஷனை அங்கே இருக்கக்கூடிய அங்கே உங்களுக்காக உயிர் கொடுத்து தியாகம் செய்யக்கூடிய தொண்டர்களை தொண்டர்கள்லேருந்து தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்போ அந்த மாவட்ட செயலாளர்களை நீங்கள் முன்னிறுத்தணும். அந்த ஒரு வேலையை நீங்கள் பண்ணாமல் நீங்கள் மட்டுமே தனித்து நின்று பேசிட்டு போகிறது அப்படிங்கிறது உங்கள் மாவட்டத்துக்கு யார் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. என்னதான் நீங்கள் வந்து உங்களுடைய முகத்தை வச்சு நீங்கள் வந்து இத்தனை மக்கள் கூடினாலும் கூட அந்தந்த மாவட்டத்தில் யார் யார் ஒர்க் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான வாக்குகளும் உங்களுக்கு உங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. அப்படிங்கிறப்போ அந்த அடிப்படையில் நீ மிகப்பெரிய அளவில் ஒரு தேக்க நிலை தவெகவுக்கு இருப்ப இருக்குது அப்படின்றத இதில் இது மூலமாக பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி நடந்த மாநாடுகளோட பெரிய அளவில் இது மாதிரியான ஒரு ரெப்ரசன்டேஷன் நடக்கலை. ஆனால் இந்த மாதிரியான சூழல் இருக்கும் பொழுது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடப்பாடி பழனிசாமி ஒரு மா மாவட்டத்துக்கு போகிறாரு அப்படின்னா அந்த மாவட்டத்துடைய நிர்வாகிகளை முன்னிலைப்படுத்துகிறாரு, மாவட்ட செயலாளர் யாரோ அவங்கள முன்னிலைப்படுத்துகிறாரு. அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு போனாலும் கூட இதே மாதிரியான வாகன பிரச்சாரத்துக்கு போனால் கூட அந்த மாவட்ட செயலாளர் கூட இருப்பார், அந்த மாவட்டத்து பொறுப்பு அமைச்சராச்சும் கூட இருப்பார். அப்போது அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து அரசியலில் எங்களுடைய உங்களுடைய மாவட்டத்துக்கு இவர் தான் முகம் அப்படின்றத சொல்லாமல் சொல்லக்கூடிய விஷயம்தான். அப்போது அது மூலமாக தான் இங்கே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களை நிர்வாகிகளை நீங்கள் ஊக்கப்படுத்துவதன் மூலமாக தான், இதே மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணுறது மூலமாக தான் அவங்க அடுத்த கட்டமாக உங்களுக்கு வந்து இன்னும் ஆர்வமாக இன்னும் வந்து முழு மூச்சோடு உங்களுக்காக வேலை செய்வாங்க. இதை எல்லாமே வந்து மாற்ற வேண்டிய தவெக வந்து கவனத்தை எடுக்க வேண்டிய அடு வரக்கூடிய வாரங்களில் ஏன்னா அடுத்தடுத்து பிரச்சாரம் போகிறீங்க அப்படின்னா இதில் எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னிலைப்படுத்தி அவங்கள கொண்டு போகிறோங்கிறது ஒரு விஷயம். இதில் ப்ரீ பிளான்ட்டு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஏற்கனவே சொன்னது தான். இப்போ ஏற்று ஒரு நாளைக்கு மூணு மாவட்டத்தை ஃபோக்கஸ் பண்ணி ரெண்டு மாவட்டத்தை முடிக்க முடியுது, அடுத்து போக முடியல அப்படின்னா அப்போது பிளானை அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ப்ரீவியஸாக நம்ம கொண்டு வரணும். இப்போ நீங்கள் வந்து காலைல பத்தரை மணிக்கு பிளான் பண்ணுறீங்க, நீங்கள் ஆறு மணிக்கு கிளம்புனா தான் இங்கே பத்து மணிக்கே வர முடியும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய கூட்டத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியலன்னா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு பிளான் போட்டால் தான் உங்களுக்கு அந்த டைமுக்கு வர முடியும். அப்போ மூணு மாவட்டத்தை ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு ப்ரீ பிளான்டோட போனால் மட்டும்தான் இந்த செயல்பாடுகளை உங்களால் கரெக்டாக ஒரு டைமிங்கில் ஷெட்யூல் போட்டு போக முடியும். இப்போ பெரம்பலூரில் பல நம்ம பேட்டிகளை பார்க்க முடிஞ்சது. சில பேர் வந்து ரொம்ப விரக்தி அடைஞ்சு விஜய் அவர்களுக்கு ஓட்டே போட மாட்டேன்ற அளவுக்குலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தாவேக்கான நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம், இப்போ நைட்டு ஒரு மணி வரைக்கும் நாங்கள் காத்திருந்தோம்ல, காலையிலேருந்து நிற்கிறோம், எங்களுக்காக வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு வந்து விரக்தி அடைஞ்சு பேசக்கூடிய சூழ்நிலை உருவானுச்சு. அப்போது அவங்கள பக்குவப்படுத்த வேண்டிய சூழல் உங்களுக்கு அந்த தேவையும் இருக்குது. நீங்கள் உங்களை போய் அங்கே பிரச்சாரம் பரப்புரை பண்ண போகிறீங்கன்னு அதுக்காக ஏற்பாடாக தயாராக இருந்த மக்களை நீங்கள் ஏமாற்றிருக்கீங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்குது. நீங்கள் திருப்பி போக தான் போகிறீங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த விரக்தி அப்படின்றது ஒரு சலிப்பை தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ கூடின அந்த மக்களில் பாதி பேர் இதனாலேயே கூட வராமல் இருக்கலாம். அப்போ அது மாதிரியான ஒரு தேவை சூழல்லாம் உருவாகுதில்லை. அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய தேவைகள் நம்ம இப்போ போடக்கூடிய இந்த ஷெடியூலில் தான் இருக்குது. மக்கள் அந்தளவுக்கு கூட்டம் கூட்டுறாங்கன்னா உங்களுடைய பிளானை கொஞ்சம் ப்ரீவியஸாக கொண்டு வாங்க, இல்லை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் அந்த இடத்துக்கு விரைவாக போகிறதுக்கான ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனை கொண்டு வாங்க. இப்போ இது எல்லாமே தான் உங்களை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ப்ரீ பிளான்டாக ஷெடியூல்டாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய உங்கள் மீதான ஒரு நம்பிக்கையும் சரி, உங்கள் மீதான ஒரு மதிப்பும் சரி இந்த ஷெடியூல்லையும் வரும். எந்த அளவுக்கு நீங்கள் பக்குவப்படுத்துறீங்களோ அந்தளவுக்கு இந்த ஷெடியூல்லையும் வந்து அதிகமான மக்களுடைய எதிர்பார்ப்புகள் கூட ஆரம்பிக்கும். அதுதான் வந்து இன்னும் மக்கள் மத்தியில் உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்கிற ஒரு விஷயத்தை மக்கள் இயல்பாகவே படிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரியான அரசியலில் தான் போகிறீங்க அப்படின்றத மக்கள் உணர ஓரளவு உணர ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தேவைகளை கொண்டு வர வேண்டிய அவசியம் இப்போ இருக்குது.
இதெல்லாம் வந்து அடுத்த பிரச்சார பயணத்திலிருந்து சரி பண்ணுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அது முதல்ல வரும்போது மேபி இதெல்லாம் களத்துக்கு வந்தோன்னே தான் பிரச்சனை இருக்குது அப்படின்றதே தெரிஞ்சிருக்குமோ என்னவோ, நெக்ஸ்ட் இதுலேருந்து அதை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ம்
நீங்கள் சொன்ன அந்த அந்த மாவட்டத்தின் முகங்களை வந்து பக்கத்தில் வச்சுட்டு பேசியிருக்கலாம் அப்படின்றத சொன்னீங்க.
ம்
ஆக்சுவலாக தவெக தரப்புலேருந்து பேசுகிறவங்களும் சரி, இன்டர்வியூ கொடுக்குறவங்க அல்லது பேசுகிறவங்க பொதுவாக அந்த கட்சியினுடைய அந்த மேல்மட்ட வியூக வகுப்பாளர்களுடைய மன எண்ணம் இப்படிங்கிறதெல்லாம் என்ன அவங்களோட இன்டர்வியூஸ் மூலமாக குறிப்பாக அதெல்லாம் சொல்லும்போது அவங்க விஜய் அவர்களை முன்னிலைப்படுத்துறதுல மட்டும்தான் அவங்க வந்து அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது அவங்க அதை இப்போ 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 எப்படி பிரதமர் மோடியை முன்னிலைப்படுத்தி மட்டும் எல்லா மாநிலங்கள்லையும் அவங்க பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அங்கே தவெக ஆக்சுவலி பண்ண பார்க்குது இப்போதைக்கு முதல் தேர்தலுக்கு.
அதை அது இல்லை பிரதமர் மோடி அவர்கள் இல்லை இல்லை அதாவது முதல் தேர்தலில் அப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவே ட்ராபேக்காக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறையா இருக்குது.
கண்டிப்பாக அந்த மாவட்டத்தின் முகங்களை வளர்த்து இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்த்து வைக்கணும், அதுதான் கட்சியினுடைய கட்டமைப்புக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.
நீங்கள் மாவட்டத்தின் முகங்களை நீங்கள் ம் நீங்கள் என்ன அதான் சொன்ன, நீங்கள் இதை நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் உங்களுடைய முகம்தான் விஜய் தான் நிற்க போகிறாருன்னு நீங்கள் என்ன தான் பிரச்சாரத்தில் பெரிய அளவில் பேசினாலும் கூட அங்கே தனிப்பட்ட முகங்கள் நீங்கள் சொல்கிறீங்களே, உங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கட்டும், நீங்கள் தொகுதியில் போடக்கூடிய தொகுதியில் உங்களுடைய சட்டமன்ற வேட்பாளர்கள் போடுறீங்கல்ல, அந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் யார் எப்படி என்னங்கிறத பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் மக்கள் பண்ணுவாங்க. மக்கள் வெரிஃபை பண்ணுவாங்க, இவன் எப்படி, இவன் இந்த மாதிரியான இதில் இருக்கான், அவன் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கான், நக்க நான் மக்களுக்கு ஒரு சில தேவைகள் செஞ்சுருக்கான்றத அந்த மக்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. அப்போ அதுக்கான ஒரு ஸ்பேஸை நீங்கள் கிரியேட் பண்ணி கொடுத்தா தானே அந்த ஒரு ஃபோக்கஸ்டு அவங்க வந்து அங்கே கீழே ஒர்க் பண்ண முடியும். நீங்கள் இந்த முகங்களை மட்டும் காமிச்சிட்டு அங்கே ஒரு ரெப்ரசென்ட் பண்ணும்போது தான் அங்கே இன்னும் அதிகமான வேலைகளை இன்னும் உத்வேகத்தோடு பண்ணுவாங்க. எல்லாம் உங்களை கொண்டு வந்து இங்கே அதிகார வர்க்க அதிகார பீடத்தில் உட்கார வைக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான குறைஞ்சபட்ச ரெப்ரசன்டேஷனே இல்லை அப்படின்னா அடுத்த கட்டமாக இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் பின்வாங்க கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா தன்னுடைய சொந்த பணத்தில், தன்னுடைய சொந்த காசில் பலர் நீங்கள் வந்து செலவு பண்ணி கட்சியுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அது எல்லாமே வந்து இங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே சளி பணிஞ்சிட்டாங்க அப்படின்னா அது பலவீனமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற அடிப்படையில் தான் இதை வந்து நியாயப்படுத்தி நான் பேச வேண்டிய
ஆக்சுவலாக தவெக வந்து தவெக வந்து அந்த அந்த ஸ்டெப்புக்கு இனி வரும் காலங்களில் இல்லை தேர்தல் நெருக்கத்தில் அல்லது இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த ஸ்டெப்பை முன்னெடுக்கலான்ற இதுதான் எனக்கு தோணுது.
ம்
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் முகம், விஜயை மையப்படுத்தி தான் எல்லாரும் இது பண்ண போகிறாங்க.
ம்
நீங்கள் நம்ம சொன்னது போல் அந்த அந்தந்த பிரதிநிதிகளை, மாவட்ட பிரதிநிதிகளை முன்னிலைப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து அந்த தேர்தல் நெருக்கத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வேட்பாளர்கள் யாரும் நியமிச்சதுக்கப்புறம் வேட்பாளர்களை பக்கத்தில் வச்சுட்டு பேசினா போதுன்ற மன எண்ணத்தில் இருக்கிறாங்களோ என்னவோ. ஸோ
அதான் இப்போது புது சின்னம் இல்லை, நீங்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் புது கட்சி, புது சின்னம், புது வேட்பாளர். இதை தாண்டி நீங்கள் இந்த ஒற்றை முகத்தை மட்டுமே வச்சு போகிறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக ட்ராபேக் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறாங்க அல்லது இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கே அந்த வேட்பாளர் முகத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவைகள் அதிகமாக இருக்குது. அவங்கள வந்து அதிகமாக பிரச்சாரத்தில் வந்து முன்னிறுத்தி அவங்களுக்கான கேம்பெயினில் இருக்கும், அவங்களோட ஃபோட்டோ வந்து பெருசாக போடுறதுலேருந்து எல்லா விஷயங்களும் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபோக்கஸாக கொண்டு போவாங்க. ஆரம்பத்துலேருந்து அதை கொண்டு வருவாங்க.
இல்லை, ஆனால் எனக்கு என்ன தோணுது, எனக்கு என்ன
அதுக்கு முன்னாடி மாவட்ட நிர்வாகிகளுக்கு முன்னிலை முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது.
இல்லை அது கரெக்டு தான். அது என எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டு எதுக்கு ப கண்டிப்பாக தேவை அப்படின்னா கட்சியோட கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு தேவை அப்படிங்கிறதுல. பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மேபி அடுத்த தேர்தலில் இந்த பாயிண்ட்ஸ்லாம் அப்ளிகபிள் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயோட முகம்தான் இங்கே இதுவே, விஜயோட முகம்தான் இதுவே.
அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு அல்ல, அப்படி அவங்க நினைக்கிறாங்கன்ற நம்மளுடைய வியூகங்கள் இருக்கலாம். நம்ம அதை அதை ஆனால் அதை சரி செய்ய வேண்டிய தேவைகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஏன்னா இன்னமும் இன்னமும் நமக்கு தெரியும் இன்னமும் நமக்கு இன்னமும் நமக்கு தெரியும் நிறைய வயசானவர்கள் உட்பட போனா வேட்பாளர் யாருன்னா தெரியாது. ரெட்டலைனா ரெட்டலை, உதயசூரியன்னா உதயசூரியன், இப்படி குத்துற இதுதான் இருக்கு. எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், ஜெயலலிதானா ஜெயலலிதா, கலைஞர்னா கலைஞர். அந்த தொகுதி வேட்பாளர்கள் யாருன்னா பெருசா அவங்களுக்கு பரிச்சயம் இருக்காது. ஆனா அந்த கட்சி தலைமைகளுக்காக தான் அவங்க இன்னமும் நிறைய ஓட்டுகள் விழுந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம தவிர்க்கவும் முடியாது, அதை நம்ம மறுக்கவும் முடியாது கண்டிப்பா. அந்த அந்த அதன்படி தான் இப்போதைக்கு தவெகவை பொறுத்த வரைக்கும் விஜய் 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 தான். நம்மளே களத்துல பார்த்துருக்கோம், எல்லாம் விஜய்க்காக தான் நான் வந்திருக்கேன், விஜய் அண்ணாவுக்காக தான் வந்திருக்கேன், அந்த ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. ஸோ அதனால இந்த தேர்தல் அப்படிதான் இருக்கும். ஆனால் கட்சியோட கட்டமைப்பை வலுப்படுத்துறது கண்டிப்பா அந்த மாவட்ட பிரதிநிதிகள் கண்டிப்பா நிறுத்தப்பட்டாகணும், அவங்க முன்னிலைப்படுத்தப்படணும். அது விஜய் அவர்களாலேயே மக்கள் மத்தியில் நடத்தப்படணும் படும்போது தான் அந்த கட்சியோட கட்டமைப்பு இன்னும் வலுப்பெறும் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்மை. இதுல அவர் பேசுனது நம்ம சில விஷயங்கள் இது பண்ணலன்னு நினைக்கிறேன். திமுகவை பத்தி வாக்குறுதிகள் நிறைவேற்றாததை பத்திலாம் நிறைய நம்ம பேசணும் இல்லையா? அதன்படி இவர் அவரோட ஆரம்ப அந்த மாநாட்டிலிருந்து இப்போ வரைக்கும் திமுகவையும் பாஜகவையும் ஒரே தட்டில் நிறுத்துற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்பயும் அது பண்ணியிருக்கிறாரு. பாஜகவினுடைய சில விஷயங்களாக இந்த வாக்கு திருட்டு, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு, இதுலலாம் வந்து குறிப்பாக தென்னிந்தியாவை, குறிப்பாக தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வஞ்சிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்துல பாஜகவை அட்ரஸ் பண்ணி, அப்படிப்பட்ட பாஜகவோடு எப்படி வந்து, அதாவது துரோகியாக இருக்கிற பாஜகவோடு திமுக எப்படி வந்து மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை அட்ரஸ் பண்ணி அந்த லைனை பிடிச்சு தான் பேசியிருக்கிறார். ஸோ ஒன்றிய பிரதமர்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த அந்த வேர்டு யூசேஜுங்கிறது இப்போ இந்திய பிரதமர்னு ஆயிருக்கு அப்படின்னு மேற்கோள் குறிப்பிட்டு காட்டுறாரு. ஸோ இதன் மூலமாக இங்கே பாஜக மீதான வெறுப்புன்றது இப்போ திமுக மீதான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அது அது எப்படி யூஸ்வலாகவே கிரியேட் ஆகும். கூடவே இங்கே பாஜக மீதான வெறுப்புங்கிறதுலையும் ஒரு கணிசமான பங்கு இது கூட சேர்க்கிறார். நீங்க பாஜகவை எப்படி வெறுக்கிறீங்க, இங்க திமுகவும் அப்படித்தானே இருக்கிறாங்கன்ற மாதிரியான லைனை கொண்டு போறாரு. இது மக்கள் மத்தியில் எடுபடுமா அப்படிங்கிறத நம்ம இனி ஒரு காலங்களை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம் நிச்சயமாக. அப்படியே கிட்னி திருட்டையும் சேர்த்து தான் பேசியிருக்காரு. கிட்னி கிட்னி திருட்டு விவகாரத்தையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போது ஒவ்வொரு முக்கியமான பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணக்கூடிய வேலைகளில் வந்து இறங்கியிருக்காரு அப்படின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சாரங்களில் எப்படிலாம் பேச போகிறாரு அப்படின்றத பொறுத்து தான் இது பண்ணணும். அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அந்தந்த மாவட்டத்தில் பேசும்போது அந்த மாவட்ட பிரச்சனைகளை, தலையாய பிரச்சனைகளை முதன்மையாக எடுத்து பேச வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. அப்போ அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவை விஜய் அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
பண் பண் பண்ணுறாங்க பண்ணுறாங்க அதை மேபி இன்னும் கவனம் செலுத்த வேண்டியிருந்தால் கவனம் செலுத்தி ஆகணும் அப்படிங்கிறது இருக்குது.
ஆமாம்,
தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வரைக்கும் பண்ணதில் இருக்க தவறுகளை கரெக்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் உங்களோட பார்வைகளும் கருத்துக்களும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக பதிவு பண்ணலாம். மறுபடியும் அடுத்த ஒரு அடுத்த நிகழ்ச்சியில் வேறு சில தலைப்புகளோட தகவல்களோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.